Finally Jananayagan படத்தோட செகண்ட் சிங்கிள் அப்டேட்டை நேற்றுக்கு ஒரு வழியா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்நேரம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிசம்பர் 18 நாளைக்கு அந்த செகண்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ நாளைக்கு ஷார்ப்பா 6 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த பாடலை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து தளபதிக்கான ஒரு எலவேஷன் சாங்கா தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இவங்க ரிலீஸ் பண்ணிக்கிற அந்த போஸ்டர்ல கன்ஃபார்ம் ஆயிருச்சு, ஒரு எலவேஷன் சாங்கா தான் இந்த பாடல் இருக்க போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இதுக்கு இடையில அந்த பாட்டு வந்து ஒரு லவ் சாங்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப லவ் சாங்லாம் கிடையாது, ஒரு எலவேஷன் சாங்கா தான் வரப்போகுது. அண்ட் அதே மாதிரி இப்ப இடையில இந்த Jananayagan படத்தை பத்தி பெரிய ரூமர் ஒன்று போயிட்டு இருந்தது, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல்ல கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த Jananayagan படம் போஸ்ட்போண்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ரூமர் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போ மூவி டீம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ பிளான் பண்ண மாதிரி இந்த Jananayagan படம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த செகண்ட் சிங்கிளுக்காக இவங்க ரிலீஸ் பண்ணிக்கிற இந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா தளபதி ஒரு காரை மேல நிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த காரை பார்க்கும்போது டக்குன்னு இந்த அர்ஜுனர் வில்லு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டுக்கு தாங்க மைண்ட் போகுது. ஸோ அதே மாதிரி கார்ல தான் பேக்ல நிக்குது. மேபி அதை ரெஃபரன்ஸா எடுத்து கூட அதை வச்சிருக்கலாம். ஸோ இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா படத்துடைய பிளாஷ்பேக் போர்ஷன்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா தளபதியோட லுக்கை வச்சு பார்க்கும்போது பிளாஷ்பேக் சீக்வன்ஸா தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்துடைய பிளாஷ்பேக்கை பத்தி வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட பிளாஷ்பேக் வந்து தரமான ட்ரீட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத படம் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதியுடைய பிகில் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல வரக்கூடிய பிளாஷ்பேக் போர்ஷனை எல்லாருமே பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த ராயப்பன் கேரக்டர் எல்லாம் தளபதி மிரட்டி விட்டுருப்பாரு. ஸோ லாஸ்டா தளபதி நடிச்ச படங்கள்லயே ரொம்ப சூப்பரான பிளாஷ்பேக் சீக்வன்ஸ் அப்படின்னா அது பிகில் படத்துல மட்டும்தான். அண்ட் அதுக்கப்புறம் வந்த மாஸ்டர், கோட்டு, பீஸ் படத்துல எல்லாம் பிளாஷ்பேக் இருக்காது. அண்ட் அதே மாதிரி வாரிசு, லியோ படத்துலயும் பிளாஷ்பேக் போர்ஷன் இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு எடுபட்டு இருக்காது, ரொம்ப ரொம்ப மொக்கையா தான் இருக்கும். அண்ட் அந்த வகையில ஆஃப்டர் பிகில் படத்துக்கு அப்புறமா இந்த படத்துல அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை ஜீ தான் வாங்க போறாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த டேலுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமா க்ளோஸ் ஆக போகுது. ஸோ Jananayagan படத்துடைய ஆடி லான்ச்சா அவங்க எப்போ டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது மட்டும் இப்போ கிளியரா தெரியலங்க. டிசம்பர் 27ஆம் தேதி லைவா போட போறாங்களா, அல்லது டிசம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது அன்னத்தன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ண போறாங்களா, அல்லது ஜனவரி 4ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமையில டெலிகாஸ்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது கிளியரா தெரியல. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபைனலி Jananayagan படத்தோட செகண்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த பாடல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். sk உடைய parasakthi படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துக்கு வேர்ல்ட் ஆஃப் parasakthi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸிபிஷன் நடத்த போறாங்க அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 18ஆம் தேதி, அதாவது Jananayagan படத்தோட செகண்ட் ரிலீஸ் ஆக போற அந்த டேட்ல தான் பார்த்தீங்கன்னா parasakthi படத்தோட எக்ஸிபிஷனுமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதாண்டா கிளாஷ் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் ஆஃப் parasakthi அப்படிங்கிற அந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துல தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது போக சர்ப்ரைஸா இன்னொரு அப்டேட்டுமே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது நாளைக்கு அந்த எக்ஸிபிஷனை ஓபன் பண்றதுக்காக Sudha Kongara, SK, GV Prakash, ரவிமோகன் இவங்களாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த படத்துல இருந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ அது வந்து பயங்கர சர்ப்ரைஸான ஒண்ணுதான். ஸோ இந்த மாதிரி அந்த எக்ஸிபிஷனை கிராண்டா ஓபன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. இந்த எக்ஸிபிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பக்கம் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா படத்தோட ப்ரொமோஷனுக்கு இது வந்து பெரிய அளவுல ஹெல்ப் பண்ண போகுதுங்க. இது வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த பராசக்தி படத்தை பத்தி கூடுதலா வந்திருக்கிற தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸை ZEE5 அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ சேட்டலைட் ரைட்ஸ் இன்னும் விற்காம இருக்கே, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்தது. ஸோ இப்போ ஃபைனலா ZEE5 பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. எவ்வளவு கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 52 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த பராசக்தி படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் கலைஞர் டிவி அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு வழியா பராசக்தி படத்தோட பிசினஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் அடுத்து இந்த மாதிரி படத்தோட ப்ரொமோஷன் தான் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ நாளைக்கு இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி அப்படிங்கிற எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் அதே மாதிரி ஜனவரி 4ஆம் தேதி இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த மாதிரி அந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டாரோடைய jailer 2 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் இப்ப சென்னையில போயிட்டு இருக்கு. அண்ட் இது போக இந்த படத்துல ஒரு ஐட்டம் சாங் இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? சோ இப்ப அதை பத்தி ஒரு அப்டேட் ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஆக்ட்ரஸ் நோரா ஃபத்தேஹி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்னை ஷூட்டிங்ல ஜாயின் பண்ண போறாங்க. அவங்க தான் பாத்தீங்கன்னா அந்த ஐட்டம் சாங்ல அப்பேர் ஆக போறாங்களாமாங்க. சோ இப்ப சீக்கிரமா பாத்தீங்கன்னா இந்த சென்னை ஷெட்யூல்ல அவங்களோட டான்ஸ் போர்ஷனை எடுத்து முடிக்க போறாங்க. அண்ட் அதுக்கு அனிருத் வந்துட்டு பாடல கொடுக்கணும் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ஒர்க்ல பிஸியா இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஜனநாயகன் படத்துடைய அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் jailer 2 படத்துக்கு அவர் போவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தான் அந்த சாங் சீக்வன்ஸை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் ஜெயிலர் அண்ட் கூலி படத்தை தொடர்ந்து இந்த jailer 2 படத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஐட்டம் சாங் இருக்க போது அதுல நோரா ஃபத்தேஹி அப்பேர் ஆக போறாங்க. சோ இதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த jailer 2 படத்தை பத்தி வர இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர நியூ இயருக்கு அல்லது பொங்கலுக்கு இந்த jailer 2 படத்துல இருந்து ஒரு அப்டேட் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன அப்டேட்டா இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சூப்பர் ஸ்டாரோட பிறந்த நாளை முன்னிட்டு படத்தோட ப்ரோமோ ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனா படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆனதுனால அந்த அப்டேட்டை அவங்க ரிலீஸ் பண்ணல. மேபி அந்த ப்ரோமோவை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் சியான் விக்ரமுடைய chiyaan 63 ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ப்ரே ப்ரொடக்ஷன் நோக்கம் முடிஞ்சிச்சு, பாண்ட் ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிருச்சு. ஏன் இன்னும் படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளா வந்துச்சு இல்லையா? சோ இப்ப அதுக்கான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது படத்தோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா வர பொங்கல் முடிஞ்சுதான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. சோ அடுத்த மாசம் பொங்கலை முடிச்சுட்டு ஓசலா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. சோ இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா படத்தோட ப்ரே ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் அதே மாதிரி கரண்டா பாத்தீங்கன்னா படத்தோட கேஸ்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறா அப்படிங்கிற ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அண்ட் அதுல நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆக்டர் சத்யராஜ் அவர் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா இந்த chiyaan 63 படத்துல நடிக்கிறாரு. சோ அவரை தாண்டி யார் யாரெல்லாம் நடிக்க போறா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. சோ சீக்கிரமா அதை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோ இது போக இந்த படத்தை பத்தி இன்னொரு அப்டேட்மே கிடைச்சிருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. அதாவது வர நியூ இயர்க்கு பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து ஒரு அப்டேட் வரப்போகுது. கேஸ்டிங் அப்டேட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது கன்ஃபார்மா அப்படிங்கிறது தெரியல.
ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் STR எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப கரண்டா அரசன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? அண்ட் இதை முடிச்சுட்டு அடுத்ததா STR 51 Ashwath Marimuthu இயக்கத்துல ஒரு படம் பண்றாரு. ஸோ இதுக்கப்புறமா STR பண்ண போற ஒரு ப்ராஜெக்டை பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்க டேரக்டர் ar murugadoss அவரோட இயக்கத்துல STR வந்து ஒரு படம் பண்ண போறாரு. டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ மதராசி படத்துக்கு அப்புறமா ar murugadoss என்ன படம் பண்ண போறாரு அப்படிங்கிறது கிளியரா தெரியாம இருந்தது. ஸோ இப்ப STRக்காக ஒரு கதை ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ar murugadoss கதையை ரெடி பண்ணிட்டு போய் ஒருவேளை STRக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா அந்த காம்பினேஷன்ல ஒரு படம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் ar murugadoss பாத்தீங்கன்னா கரண்டா அந்த ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்காராமா. ஸோ STR பொறுத்த வரைக்கும் இப்ப அரசன் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அதை முடிச்சுட்டு STR 51 அந்த ப்ராஜெக்ட்ல நடிக்க போறாரு. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா AR முருகதாஸோட ப்ராஜெக்ட்டுக்கு அவர் போவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த STR ar murugadoss இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தோன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, டாக்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்போவை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.